வணக்கம்ங்க. KONGU NADU ILAIGNAR PADAI கட்சி நிறுவன தலைமை. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்குங்க வேளாளர்கள் ஒன்றிணையணும். இந்த வேளாளர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டை காக்க முடியும். தமிழுக்கே சொந்தக்காரர்களான வேளாளர்களால் அரசியல் வேளாண்மையும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சித்திரமேழி பெரிய நாட்டார் சபை மூலியமாக 11ஆம் நூற்றாண்டு முதல் 18ஆம் நூற்றாண்டு வரை சிறப்பாக தன் பொருளை தானே விற்கக்கூடிய வணிகத்தை ஏற்படுத்தினவர்கள் இந்த வேளாளர்கள். அதாவது வேளாண்மையும் செஞ்சாங்க, பொருட்களை விற்கக்கூடிய வணிகர்களும் ஏற்படுத்தி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 18ஆம் நூற்றாண்டு வரை சரியாக விற்பனையும் சரியாக செஞ்சு அரசியல் இயக்கமாகவும் அரசியலாகவும் மன்னர்களாகவும் சிற்றரசாகவும் பல குழுக்களாகவும் பல நாடுகளாகவும் சிறு சிறு நாடுகளாகவும் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தகுதியுடையவர்கள் வேளாளர்கள் மட்டுமே. வேளாளர்கள் ஒன்றிணைந்த வேண்டும். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக வேளாளர்கள் களம் காண வேண்டும்.